அசைக்க முடியாத ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய வாராகி அம்மன் ராசி பலன் சார்பாக வணக்கம் உழைப்ப மட்டுமே நம்பி வாழ்க்கையை வாழக்கூடிய கண்ணீர் ராசிக்காரங்களே தலைப்பு என்னங்க போட்டிருக்கோம் செப்டம்பர் மாதத்துல இதுதாங்க கட்டாயம் நடக்க போகுது நூறு சதவீதம் உண்மையான விஷயம் நிறைய திடீர் திருப்பங்கள் எல்லாம் கண்ணீராசிக்காருக்கு நடக்க போகுதுன்னு போட்டிருக்கும் பொதுவா கண்ணீர் ராசிக்காரங்க அப்படின்னா இவங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கு என்ன தெரியுமா நல்லத அழகா புரிஞ்சுப்பாங்க கெட்டதையும் புரிஞ்சுக்கிட்டு அத கிட்ட வராம பார்த்து கூடியவங்க முக்கியமா எவ்வளவு பெரிய ஆட்களா இருக்கட்டும் எவ்வளவு வசதி படைச்சவங்களா இருக்கட்டும் மரியாதை கொடுத்தா மரியாதை மிஞ்சும் இதா தப்பா இவங்க கிட்ட வந்துட்டு அணுகுனாங்க அப்படின்னா இவங்க அவங்கள மதிக்கவே மாட்டாங்க தனக்குன்னு ஒரு ட்ரேடு இருக்குங்க ரொம்பவே வாழ்க்கைய கோடு போட்டு வாழக்கூடியவங்க இவங்க தப்பு பண்றதுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் கிடைச்சாலும் சரி தன்னுடைய மனசாட்சிக்கும் தன்னுடைய கடவுள் நம்பிக்கைக்கும் என்ன சொல்ற எந்த ஒரு பங்கமும் வராம பார்த்தக்கூடியவங்க கூடியவங்க முக்கியமா அப்பா அம்மாவை ரொம்ப உயிரா மதிக்கக்கூடியவங்க குடும்பத்தை வந்து எப்படியாவது மரியாதையை அந்த உலகத்துல வாழ வைக்கணும் முக்கியமா அவங்கள சந்தோஷமா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய சந்தோஷத்தை கூட தியாகம் பண்ணக்கூடியவங்க இந்த கண்ணீராசிக்காரங்க எவ்வளவுதான் குடும்பத்துல இருக்கிறவங்களால நமக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் இவங்களுடைய சுதந்திரம் பறி போனாலையும் அதை வெளிக்காட்டிக்காத ஒரு அன்பு உள்ளம்னு அந்த கன்னிராசிக்காரங்கள சொல்லலாம் நம்ம சொல்ற இந்த விஷயங்கள் எதோ உங்களுக்கு ஒத்து போகுது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க ஏன்னா நம்ம நிறைய விஷயங்களை பொது பலங்களா சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஜாதகம் என் கையில் இல்ல உங்களோட பேர் தெரியாது ஊர் தெரியாது எதுவுமே இல்லைனாலும் உங்களை பத்தின நம்ம கருத்துக்களை பொதுப்படியா சொல்றப்ப அது உங்களுக்கு ஒத்து போகுது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க அது அடுத்தடுத்த பதிவுல நம்ம செய்யறதுக்கு ஒரு உத்வேகமா இருக்குங்க சரி செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒரு மாதிரி என்ன சொல்றது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாதுங்க கணிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்காரங்களாம் எப்படி தான் இருக்க போகுது தெரிலன்னு யோசிச்சாலேயோ எப்படியோ ஒன்று ஏதோ ஒன்று நடக்கதான் போகுது அது நல்லதான் நடக்குதோ இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குதோ அது சமாளிச்சுதானே ஆகணும் அப்படின்ற எந்த ஒரு விஷயத்துக்குமே என்ன சொல்றது மாட்டிக்காத ஒரு அற்புதமான உள்ளம் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க மாட்டிக்க மாட்டாங்களா நிறைய பிரச்சனை மாட்டியிருக்காங்களே அப்படின்னு இப்போ யோசிப்பீங்க அப்படி இல்லைங்க நான் உழைச்சா நான் வாழ்க்கையில முன்னேறுவேன் எனக்கு கரெக்டான வாய்ப்பு அமைஞ்சா போதும் இதை மட்டும் கடவுளை கொடுத்தா போதும் மத்தபடி எனக்கு வந்து கூறைய பிச்சுக்கிட்டு கொடு எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு வேண்டாதவங்கனாக்க இந்த கண்ணீராசிக்காரங்கள சொல்லலாம் நான் உழைக்க ரெடியா இருக்கேன் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடு அது போதும் நான் யாரோட தப்பு தண்டாவுக்கும் போக மாட்டேன் என்ன நோக்கி எந்த ஒரு தப்பு தண்டம் வராம பாத்துக்கோ கடவுளே இவ்வளவுதான் உங்களுடைய கோரிக்கையாவே இருக்கும் பொதுப்படியான மனுஷங்க சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவங்க அந்த கண்ணீராசிக்காரங்க இவங்கள பத்தி பேசினா நிறைய விஷயங்களை பேசலாம் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா விடியப்பதிவு அப்பப்போ நம்ம வெளிப்படுத்திப்போம் சோ கண்ணீராசியை பொறுத்தவரைக்கும் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது சுருக்கமான விளக்கம் தெளிவான விளக்கம் அடுத்து நட்சத்திர பழங்களை பார்க்கலாம் இதனால உங்களுக்கு இந்த வீடியோ பத்தி பார்த்து முடிக்கிறப்போ ஒரு தெளிவு கிடைக்கும் இந்த மாசம் இப்படி இருக்க போகுதுன்றதை தாண்டி இந்த மாதத்துடைய தான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்களுக்கு அடித்தளமா இருக்க போகுது அரிசியமே முடிய போகுது இனி என்ன பையன் வாழ்க்கையில பெருசா மாற்றம் அடைய போகுதுன்னு ஒரு சிலர் யோசிப்பீங்க கட்டாயம் நிறைய மாற்றங்கள் நிறைய திருப்பு முனைகளை தரப்போகுதுன்னு அதெல்லாம் நான் தலைமை போட்டிருக்கேன் சோ ராசி இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பெருமையும் இருக்கும் ஒரு சில இடங்கள்ல அவமானமும் இருக்கும் ரெண்டுமே தவிர்க்க முடியாத விஷயமா அவங்களுக்கு அமையும் சோ இவன் என்ன பண்ணணும் பெருமையான விஷயம் வரப்போ அடுத்து வரக்கூடிய அவமானத்தை அது பாதிக்காம பாத்துக்கணும் புரியுதுங்களா இப்போ நம்ம கிட்ட வந்து ஒரு கோடி ரூபாய் பணம் இருக்கு சின்னதா ஒரு கடன் வருது வீட்டுக்கு ஒரு செலவு வருது ஓகேங்களா இப்போ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உடல் நலம் சரி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க சின்னதா எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்குப்பா கொஞ்சம் பட வருதுப்பா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருந்தோம்னா பின்னாடி வந்து நமக்கு செலவு வராது இல்ல அவங்க சொல்றது வந்து பெருசா நம்ம கேர் பண்ணிக்காம விட்டுட்டோம் அப்படின்னாக்கா பெருசா மருத்துவ செலவு வரும் அப்ப நமக்கு கோடி ரூபாய் இருந்தாலும் அது மருத்துவ செலவு வீண் செலவு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா சோ இரண்டையும் பேலன்ஸ் பண்றதுக்கு கன்னிராசிக்காரங்க தயாரா இருங்க முக்கியமா நீங்க இல்லாம எந்த வேலையுமே நடக்காது அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல நினைப்பீங்க இல்லையா அந்த மாதிரியான எண்ணத்தை வந்து தவிர்த்துடுங்க செல்வாக்கு மிக்க நபராக நீங்க இருந்தாலும் இந்த காலகட்டத்துல ஒரு சிலர் கிட்ட கவனமாயிருங்க நண்பர்களுடைய உதவியால லாபகரமா சில திட்டங்களை தீட்டி லாபம் பெற போறீங்க வியாபாரத்திலையும் சரி விற்பனையிலும் சரி நீங்க எதிர்பார்த்த லாபத்தையும் அடையக்கூடிய காலகட்டம் நீண்ட நாட்களாக உங்களுக்கு நிலுவையில இருந்த பணம் அப்படிங்கிறது கைக்கு வந்து சேரும் உங்களுடைய பணமே இழுபறியா இருந்துச்சு மற்றவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு வராம இருந்துச்சு இல்லையா அந்த பணம் எல்லாம் உங்க கைக்கு வரப்போகுது முக்கியமா குழந்தை தேவைக்காக காத்துக்கிட்டு இருந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கண்ணீராசிக்கு தொழில் சம்பந்தமான கவலைகள் நீங்கி தொழில் மேம்படுங்க காதல் உறவுகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி காதல் திருமணத்திற்கு கை கூடும் திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்க போகுது ஆக மொதத்துல ராசிக்கு செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது பொதுப்படியா சொல்லணும்னாக்க நிறைய உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய தான் பிறந்திருக்கு சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது பொது பள்ளங்களை நான் சுருக்கமா சொல்லியிருக்கேன் இப்ப நம்ம விரிவா பாக்கலாங்களா பொதுவா கண்ணீராசிக்குன்னு ஒரு குணம் இருக்குன்னு நான் சொன்னேன் அவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குன்னு சொன்னேன் அது எப்படி உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அவங்க யாரு கூட கூட்டணி இருக்காங்க இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் மாடிறாங்க இதை பொறுத்து நம்ம பலன் சொல்ல முடியும் கண்ணியை பொறுத்த வரைக்கும் உத்திரமற்ற இருக்கக்கூடிய இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் அஸ்தம் நட்சத்திரம் சித்திரை ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ஆறு நட்சத்திரங்களுடைய ஆட்சி ஆட்சிதாங்க கன்னிராசி கிரக நிலையன்னு பார்த்தோம்னாக்கோ ராசியில சுக்கர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க அடுத்த ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியிலே இருக்காரு அடுத்த களத்திரஸ்தானத்துல ராகு பகவானும் பாக்கியஸ்தானத்துல குரு பகவானும் தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் ஐயன சையன போகஸ்தானத்துல புதன் பகவானும் மற்றும் சூரிய பகவான் இவர் கூடவே கூட்டணியில ஐயன சயன போகஸ்தானத்திலயும் இருக்காங்க சோ தான் கிரகங்கள் வளம் வர போறாங்க கிரக மாற்றம்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஐயன சயன போகஸ்தானத்துல இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு மாற்றம் அடைகிறாரு அடுத்தது பத்தொன்பதாம் தேதி ஐயன சையன போகஸ்தானத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களை ராசிக்கு மாற்றம் அடைகிறாரு அதே நாள்ல சுக்கிர பகவானும் தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு உங்களுடைய ராசியிலிருந்து மாற்றம் அடைகிறாரு சோ மூன்று கிரகங்கள் இடமாற்றம் ஆகுறாங்க இதற்கான பலன் உழைப்பையே உலகிற்கு பறைசாற்றக்கூடிய கன்னி ராசிக்காரங்களே உழைப்பு தான்ப்பா எல்லாமே நல்லது கெட்டதெல்லாம் உன் உழைப்புக்கு பின்னாடிதான் உழைக்கலையா உனக்கு கெட்டது வந்து சேரும் உழைப்பு இருந்துச்சுன்னா உனக்கு எப்பேற்பட்ட அமைப்பு சரியில்லாம போனாலையும் நீ முன்னேற்றம் அடைய முடியுங்கிறத ரொம்ப நம்பிக்கையா வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்காரங்க அது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு உழைப்புக்கு உதாரணம் வாழக்கூடியவங்களும் நீங்கதான் இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கறது பதட்டத்தை குறைச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க ரொம்ப நல்ல விதத்துல இருக்கும் பதட்டம் என்ன என்ன மாதிரி அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம தொடங்குறோம் அப்படின்னா ஒருவேளை முடிக்க முடிய போயிடுமோ நடக்காம போயிடுமோ இது ஒரு பாதிச்சிடுமோ இந்த மாதிரியான பதற்றங்க ஆளு இந்த மாசத்துல பதற்றம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க மேலும் இந்த மாசத்துல வீண் பிரச்சனையால மனக்குழப்பமும் ஏற்படலாம் கன்னிராசிக்கு சொல்ல வேணும் வருஷ கட்டி நிற்குமே பிரச்சனை அடுத்ததான் தன பாக்கியாதிபதி சுக்கர பகவான் தனஸ்தானத்துல இருக்கிறதுனால உடைய பயணங்கள்ல இருந்து வந்து தடைகள் நீங்கி நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும் அடுத்த ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டாலும் தடைகளை தாண்டி சாதிப்பீங்க வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க அடுத்த தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் அலங்கரிக்கிறாரு இதனால தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த வேகம் இருக்கும் லாபம் இருக்கும் பழைய பாக்கிகள் வசூலகர்ல இருந்து வந்த தடைகள் நீங்கி உங்க கைக்கு பணம் வந்து சேரும் போட்டிகளை உங்களை திறமைகளால சமாளிச்சு வெற்றி அடைய போறீங்க உத்தியோகத்துல கூடிய கன்னி ராசிக்காரங்களே கொஞ்சம் கூடுதல் பணி சுமை ஏற்படுங்க கூட வேலை கிட்ட மேல் அதிகாரிங்கிட்ட ஆல்ரெடி இருந்து வந்த மன கசப்புகள் மாறும் புரியுதுங்களா மேலும் குடும்பத்துக்கு அதிபதியாக சுக்கர பகவான் ஆட்சி வீட்டுல இருக்கிறாரு இதன் காரணமா குடும்பத்துல நிம்மதி அதிகரிக்கும் உங்களுடைய கருத்துக்கு மதிப்பு அதிகரிக்கும் கணவன் மனைவிக்கிட்டே இருந்து வந்த மன கசப்புகள் நீங்கி ஒற்றுமை ஓங்கும் பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்கும் பெற்றோர்கள் உறவுக்காரங்கள் வகையில அரவணைப்பு உங்களுக்கு அதிகமா கிடைக்க போகுது பெண்களுக்கு உங்களுடைய பயணங்கள்ல நீ எதிர்பாராத தடங்கல்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஏதாவது தொலைதூர பயணம் மேற்கொள்றீங்க அப்படின்னாக்கா திட்டமிட்டு பயணம் மேற்கொள்வது ரொம்ப நல்லது யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே பெண்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும் அடுத்தது கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதுசா ஆடுற விஷயமா வெளியூர் செல்ல நேரிடுங்க பழைய பாகிகள் வசூலாகிறதுல கொஞ்சம் வேகம் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையில் தர நினைக்கிறீங்களா அதற்கான ஆலோசனைகள்ல ஈடுபடுவது ரொம்பவே நல்லது ஆக மொத்தத்துல கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது சாதகமான மாதமா தான் அமைஞ்சிருக்கு அடுத்த அரசியல் துறையினருக்கு வேலைக்காக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டி இருக்கும் கொடுத்த கடனையும் திருப்பி வாங்க கொஞ்சம் முயற்சி செய்வீங்க அந்த முயற்சிகளை உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும் ஒரு சிலருக்கு வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும் கவனமாக பேசுவது ரொம்ப நல்லது பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டும் மேலும் நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவங்களை பத்தி பேசுறதையும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு நீங்க பேசுனீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு பாதகமான விஷயத்த செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக படிப்பது ரொம்ப நல்லது சோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது செப்டம்பர் மாதத்துடைய கன்னிராசியின் பொது பலன்கள் இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் அந்த வகையில என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே மறையட்டுமே தன்னாலே வரும் தயங்காதே ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய குணம் ஒரே வரையில அப்படி சொல்லிடலாங்க பாட்டாவே பாடினாலும் சரி இது இவங்கதான் ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பொய் பித்தலாட்டம் இந்த உலகத்துல ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தாலும் ஒரு நாள் உண்மை வெளிவரும் அப்படிங்கிறதுல ரொம்ப நம்பிக்கை படைச்சவங்க அதனாலவே அதாவது வாழக்கூடிய காலத்தை விட வாழ்க்கைக்கு அப்புறமா கடவுள்கிட்ட போய் நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்சுதான் வாழ்க்கையே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க இப்படிப்பட்ட உங்களுக்கு உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களுக்கு சாதுரியமாக செயல்படக்கூடிய உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிறந்திருக்கக்கூடிய செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு ராசி நாதனால உங்களுடைய அறிவாற்றல் வெளிப்படும் தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் சொத்து வாங்கக்கூடிய உங்களுக்கு கனவு நனவாகும் குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் தொழில உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் உடல்நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் தைரியம் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலகும் குலதெய்வ அருள் உண்டாகும் குழந்தைக்காக இயக்கமா இருக்கக்கூடிய கண்ணீராசி அன்பளுக்கு அந்த கவலை நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும் முக்கியமா பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுத்தும் பிரச்சனைகள் முடிவு கோரும் பெரிய ஸ்தானத்துக்கு அதிபதியா சூரியன் சஞ்சரிக்கிறதுனால அரசு ஊழியர்கள் மட்டும் ரொம்பவே எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது அடுத்தது சுக்கரன் அவருடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால பொன் பொருள் சேருங்க உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றியை கொடுக்குறாரு ராகுவால உங்களுடைய நட்பு வட்டம் விரிவடியும் ஒரு சிலருக்கு எதிர் பாலினத்தவரால உங்களுக்கு பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முக்கியமா சிக்கல்கள்ல சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் பார்த்து பழக்க வழக்கங்கள் இருக்கட்டும் அதனால குடும்பத்திலையும் குழப்பங்கள் வாய்ப்பு இருக்கிறது எச்சரிக்கை அவசியம் விவசாயிகளை எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கொள்வது ரொம்ப நல்லது இந்த நட்சத்திரத்தை வரைக்கும் செப்டம்பர் மாதத்துல சந்திராஷ்டமும் இல்லை அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பாத்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி பதினான்காம் தேதி இந்த நாட்கள் சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு பரிகாரம்னு பாத்தோம்னாக்கா சக்தியை வழிபாடு செய்ய அதாவது பெண் தெய்வமான ஓம் சக்தியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி போகும் அஸ்தம் நட்சத்திர பிறந்தவங்களுக்கு புத்தி செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கற சிறப்பான மாதமா பிறந்திருக்கு முக்கியமா குருவும் செவ்வாயும் இணைந்திருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி போகும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் பெரியவங்களுடைய ஆசிர்வாதத்தினால ஆதரவும் உங்களுடைய விருப்பங்களும் நிறைவேறும் வேண்டுதல்களை நிறைவேற்ற குடும்பத்தோட கோயிலுக்கு சென்று வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு வரவேண்டிய பணமும் கைக்கு வந்து சேரும் புதுசா சொத்து சேரும் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா காவல் இராணுவம் பேரிடர் துறைகளில் பணிபுரியக்கூடிய அன்புகளுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் செய்து வரக்கூடிய சொந்த தொழிலால வெளியூருக்கு பயணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க போகுது பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும் சுக்கரனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும் பொன் பொருள் சேரும் ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு வெறிய ஸ்தானத்துக்கு அதிபதியா சூரிய பகவான் இருக்கிறதுனால இவர் வந்து கொஞ்சம் செலவுகளை அதிகப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு போலியான தயாரிப்புகளை நம்பி முதலீடு செஞ்சு மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எந்த விஷயத்தையும் எடுத்தாலும் சரிங்க ஆராய்ந்து அப்புறமேட்டுக்கு முதலீடு செய்யுங்க லாபத்தை பாருங்க அரசு பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கொஞ்சம் வேலை பழு அதிகரிக்குங்க ராகுவால வெளிநாட்டு முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும் செய்து வரக்கூடிய தொழிலையும் ஆதாயத்தை அதிகரித்து கொடுக்குறாரு விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு விவசாயம் செளி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியருடைய ஆலோசனைகளை ஏற்றி நடப்பது ரொம்பவே நல்லது சோ இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷம் அப்படிங்கிறது இந்த மாத்திரம் இல்லை அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பாத்தோம்னாக்க செப்டம்பர் மாதம் பதினொன்று பதினான்கு இந்த இரண்டு நாட்கள் சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க பரிகாரம் அப்படின்னு கேட்டினாக்க பிரதோஷன் நாட்கள்ல சிவபெருமன் ஆலயத்துக்கு சென்று நந்தி தேவரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடும் அடுத்ததான் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் வெற்றி அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு கூடிய செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நினைச்சதெல்லாம் நிறைவேறக்கூடிய மாதமா பிறந்திருக்கு செவ்வாயும் குருவும் இணைந்திருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும் சமூகத்துல அந்தஸ்தும் செல்வாக்கும் உயரும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க இழுபறியாக இருந்த விவகாரங்கள் முடிவுக்கு வரும் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும் அவங்களுடைய உடன்பிறப்புகளுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது அதிகரிக்குங்க குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கீங்களா நல்ல தகவல்கள் வந்து சேரும் உடல்நிலை சீராகும் உற்சாகமா செயல்படக்கூடிய காலகட்டங்க மேலும் சுக்கர பகவான சஞ்சார நிலை அப்படிங்கிறது மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால பல வழிகளில் லாபம் கூடும் வராமல் இருந்த பணம் கூட உங்க கைக்கு வந்து சேரும் தம்பதிகளுக்கு இடையே இணக்கம் உண்டாகும் சூரிய பகவான் விரைஸ்தானத்துல மறைஞ்சு போகிறதுனால அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு நெருக்கடிகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு வழக்கமான வேலைகள்லையும் கவனம் தேவைங்க கவனம் சிதறாம பார்த்துக்கோங்க நீங்க உண்டு உங்க வேலை உண்டுங்க இதுதான் உங்களுக்கு வந்து சாதமான அமைப்பு கொடுக்கும் முக்கியமா அரசு பணிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான ஃபைல்ஸ் தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இருங்க சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் எச்சரிக்கை தேவைப்படக்கூடிய காலகட்டம் ஏன்னா சூரிய பகவான் வந்து மறையிறாருங்க இதுதான் அதாவது சூரிய பகவானோட வெளிச்சம் இல்லாத இடம் வந்து எப்படி இருண்டு போகுமோ அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்துட்டு அரசு பணிகள் இருக்கிறவங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு முக்கியமா மத்தனுடைய பிரச்சனைகளை தலையிடாம இருக்கிறதும் பஞ்சாயத்துக்கு நீங்க போகாம இருக்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது இல்லை ஏதாவது சிக்கல்கள் அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் வெளிநாட்டு முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுங்க புதுசா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஏஜெண்ட்டுகளை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது ரொம்பவே கவனமா இருங்க எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் மட்டும் வேணாம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை செலுத்துவது அவசியம் சோ இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷம் அப்படிங்கறது இந்த மாசத்துல இல்ல அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பதினாலாம் தேதி இந்த நாட்கள் சுப நிகழ்ச்சி செய்ய பயன்படுத்திக்கோங்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கனாக்கா அங்காள பரமேஸ்வரியை வெள்ளிக்கிழமைகள்ல வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கைக்கு வளம் உண்டாகும் சோ இந்த வீடியோ பத்தி பார்த்த இந்த தருணத்திலேயே ராசிக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவு கிடைச்சிருக்கும் என்ன பண்ண போறோம் நம்ம வாழ்க்கையில என்ன நடக்க போகுது எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கூட வச்சுக்கணும் எந்த மாதிரியான விஷயம் இருக்கணும்ன்றது தெரிஞ்சிருக்கும் மேலும் பேசணும்னா பொதுபடியா பேசலாங்களா ராசிக்கு பொது பலன் பொது பரிகாரம்னு பாத்தீங்கன்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமைகள்ல அம்மன் கோயில்களுக்கு சென்று வர அதிர்ஷ்டம் உண்டாகும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிறு புதன் வெள்ளி இந்த நாட்கள்லயே நீங்க வந்துட்டு பயன்படுத்திக்கலாம் அதுவே சந்திராஷ்டம் அப்படிங்கறது செப்டம்பர் மாதம் பொதுவா நான் சொல்றேங்க இருபது இருபத்தி ஒண்ணு இருபத்தி இரண்டு இந்த மூன்று நாட்கள்ல கண்ணீராசிக்காரங்க ரொம்பவே கவனமா இருக்கணும் எங்கும் கவனம் இதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துல பதினான்கு பதினைந்து இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கலாம் சோ தனிப்பட்ட முறையில் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த மாதிரியான நாட்களில் சந்திராசிரமம் பார்த்திருக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் பார்த்துருக்கோம் ஆனால் பொதுப்படியாக பாக்குறப்ப சந்திராஷ் வந்து மூன்று நாட்கள் இருக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படிங்கிறது இரண்டு நாட்கள் இருக்கு சோ இது எந்தெந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க ஒரே விஷயம் மட்டும் நான் வந்து குறிப்பிட்டு சொல்றேன் கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் நீங்க வெற்றி பெறணும்னு நினைச்சுனாக்கா ரொம்பவே கண்ணும் கருத்துமா கவனமா இருங்க இந்த கண்ணில் விளக்கண்ண விட்டுட்டு ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்காம்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி கண்ணீராசி இருந்தீங்க அப்படின்னா நீங்க வெற்றி பெறுவது அந்த கடவுளை நினைச்சாலையும் தடுக்க முடியாது நம்ம கண்ணீராசியுடைய சங்கடங்களையும் கண்ணீராசிகளுடைய வேதனைகளையும் வெளியில வச்சோம் அப்படின்னா ஒரு நாள் போதாது இந்த விஷயம் உண்மை ஏன்னா எவ்வளவோ கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி சிம்ம ராசி தான் சிங்கம் மாதிரி சுத்தும்னு சொல்லுவாங்க இல்லையா அப்படிலாம் சொல்ல மாட்டேன் சிம்ம ராசியை விட இந்த ராசிக்காரங்க வந்துட்டு தன்னுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மறைச்சிக்கிட்டு தனக்குன்னு ஒரு ஸ்மைல் அந்த முகமுடிய போட்டுட்டு சுத்திட்டு இருக்கீங்க யாராலையும் உங்களுக்குள்ள இருக்கிற கஷ்டத்தை வந்து தெரிஞ்சுக்க முடியாது ஆனா உங்களுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க அவங்க கிட்ட வந்துட்டு கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்துக்கோங்க தவறு கிடையாது எல்லாருக்கிட்டையும் மறைக்கலாம் ஆண்டவன் கிட்ட வந்துட்டு ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கும் ஆண்டவன் மட்டும்தான் தெரியும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்குன்னு ஒருத்தங்க நம்பிக்கையான இருக்காங்க இல்லையா அவங்க கிட்ட வந்துட்டு பகிர்ந்துக்கோங்க அது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி உற்சாகத்தை கொடுக்கும் அப்பாடா மனசுல கூடிய பாரமே குறைஞ்சிச்சிட்டா இப்படி நீங்க நினைக்கூடிய அளவுக்கு ஒருத்தங்க உங்க வாழ்க்கையில இருப்பாங்க அவங்க கிட்ட வெளிப்படைய உங்க மனசுல கூடிய கஷ்டத்தை வெளிப்படுத்துங்க தப்பே கிடையாது அவங்க வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் கஷ்டம்தான் இருக்கு இந்த விஷயங்கள் உண்மை நினைச்சேன் பதிவிடுங்க இன்னைக்கும் என்னைக்கும் ராசிக்கு நல்ல நாளாவே சொல்லி இந்த முடிச்சுக்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு நம்ம ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்மளுடைய வாராகி அம்மன் ராசி பலன் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இதை தாண்டி ஏதாவது தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் நல்லதே நடக்கும்